வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது இடி அமீன் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள் போவோம். 20ஆம் நூற்றாண்டின் கோமாளித்தனமான கொடூர சர்வாதிகாரியாக வாழ்ந்து உலக நாடுகள் அனைத்தையும் அதிரச் செய்தவர் இடி அமீன். உலகின் அதிபயங்கர கொடுங்கோலன், கொலைகாரன், காமுகன், சுபபோகத்தின் உச்சத்தில் வாழ்ந்தவர் இடி அமீன். இவர் செய்யாத அராஜகங்களே இல்லை என்கின்றனர் உகாண்டா மக்கள். ஆப்பிரிக்காவில் இயற்கை வளம் நிறைந்த ஒரு சிறிய தேசமான உகாண்டாவின் அதிபராக சுமார் 8 ஆண்டுகள் மட்டுமே பதவி வகித்தாலும் இவர் செய்த கொடுமைகள் எழுத்தில் வடிக்க முடியாதவை. உகாண்டா நாட்டில் கொபேகோ என்னும் இடத்தில் காக்கவா என்னும் பழங்குடி இனத்தைச் சேர்ந்தவர் இடி அமீன். இவர் பிறந்த இடம் காங்கோவுக்கும் சூடானுக்கும் அருகில் உள்ளது. இவர் பிறந்தது 1924க்கும் 1928க்கும் இடையே இருக்கும் என்று நம்பப்படுகிறது. 1928ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் நாளன்று இவர் பிறந்திருக்கலாம் என்ற கருத்து நிலவுகிறது. அது பற்றிய சரியான குறிப்புகள் எதுவும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. இவர் பிறந்த இடம் கூட கம்பாலா என்றும் கொபேகோ என்றும் கூறப்படுகிறது. இளம் வயதிலேயே முஸ்லிம் மதத்திற்கு அவர் மாறினார். சிறிய வயதிலேயே இவரை வளர்க்க தந்தை மறுத்துவிட்டதால் தாயாரால் வளர்க்கப்பட்டார். 1946ஆம் ஆண்டு இராணுவத்தில் துணை சமையல்காரராக இவர் சேர்ந்தார். அப்போது உகாண்டா நாடு பிரிட்டனின் ஆதிக்கத்தில் இருந்தது. இரண்டாவது உலகப் போர் வேறு. அது வேளையில் நேசப்படை படைகளுக்காக இடி அமீன் சிறப்பாக போரில் ஈடுபட்டதை கண்ட பிரிட்டிஷ் அதிகாரிகள் இவருக்கு இராணுவத்தில் உயரிய இடத்தை பின்னர் அளித்தனர். அப்படித்தான் சிறுக சிறுக உயரே வந்தார் இடி அமீன். 1952 மற்றும் 56இல் கென்யாவில் மாவ் மாவ் புரட்சியை ஒடுக்கச் சென்ற பிரிட்டிஷ் இராணுவத்தில் அவர் ஆப்பிரிக்கன் ரைபிள்ஸ் படையின் சார்பில் பங்கேற்றார். அவரது சிறப்பான சேவையை பாராட்டி மகிழ்ந்த பிரிட்டிஷ் அரசு அவருக்கு லெப்டினன்ட் பதவியை வழங்கியது. 1896இல் பிரிட்டன் உகாண்டாவை கைப்பற்றியது. அந்த நாட்டைச் சுற்றியிருந்த பல அரசுகளையும் கபளீகரம் செய்து தன்னுடன் இணைத்து தன் ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தது. 1914இல் அதன் எல்லைகள் வகுக்கப்பட்டன. அதன் பின்னர் 1962இல் உகாண்டாவிற்கு சுதந்திரம் அளிக்கப்பட்டது. ஆனால் நாட்டில் இருந்த பல்வேறு இன மக்கள் கலவரத்தில் ஈடுபட்டதால் நாட்டில் அமைதி சீர்குலைந்தது. 1962ஆம் ஆண்டு பிரிட்டிஷார் உகாண்டாவிற்கு விடுதலை அளித்தனர். அப்போது ஓபோடே என்பவர் அந்த நாட்டின் பிரதமரானார். அவருடன் தனது உறவை நெருக்கமாக்கிக் கொண்டார் இடி அமீன். பின்னர் ஓபோடே அப்போதைய அதிபரை பதவி நீக்கம் செய்துவிட்டு தன்னைத்தானே அதிபராக அறிவித்து கொண்டபோது அவருக்கு உதவியாக இருந்தார் இடி அமீன். இதன் காரணமாக 1966ஆம் ஆண்டு மேஜர் ஜெனரலாக இவருக்கு பதவி உயர்வும் கிடைத்தது. பிரதமர் ஓபோடே புதிய அரசமைப்பை வகுத்து அதற்கு தானே அதிபர் என பிரகடனம் செய்தார். இதனால் நாட்டில் ஆங்காங்கே இருந்த குட்டி மன்னர்கள் பதவிகளை இழந்தனர். இதனால் இன பிரச்சனை தலை தூக்கியது. நாட்டின் பிரதமர் ஓபோடேகரும் அதிபர் கபாகாவும் மோதல் ஏற்பட்டது. பின்னர் இருவரும் ஒன்று சேர்ந்து திட்டம் தீட்டி அதிபர் கபாகாவின் அரண்மனைக்குள் திடீரென நுழைந்து தாக்குதல் நடத்தி அவரை நாட்டை விட்டே ஓடச் செய்தனர். இந்த தாக்குதலுக்கு தலைமை தாங்கியவர் இடி அமீன். கபாகா உயிர் தப்பி லண்டனுக்கு ஓடினார். இதற்கு பெரிதும் துணை புரிந்தார் இடி அமீன். இடி அமீன் நம்பத்தகுந்தவர் அல்ல, குணத்தில் குள்ளநரி என பலரும் ஓபோடேவிடம் கூறினர். ஆனால் அதை காதில் போட்டுக்கொள்ளாமல் இடி அமீனுக்கு பல அதிகாரங்களை அவர் வழங்கினார்.
உகாண்டாவைச் சேர்ந்த உள்ளூர் படையில் லெப்டினன்ட் ஆனவர் இருவர். அதில் இடி அமீனும் ஒருவர். 1951இல் உகாண்டாவின் சிறந்த குத்துச்சண்டை வீரராக விளங்கினார். 1960 வரை வேறு எவராலும் அந்த இடத்தை அடைய முடியவில்லை. 1962இல் பிரதமர் ஓபோடேயுடன் நெருக்கமானார். எனவே படிப்படியாக பதவி உயர்வு பெற்று 1963இல் கர்னலாகவும் 1964இல் துணை கமாண்டராகவும் உயர்ந்தார். 1966இல் பிரதமர் ஓபோடேவுக்கும் எதிராக பொதுமக்கள் குற்றச்சாட்டுகளை வைத்தனர். எனவே அரசமைப்பை நிறுத்தி வைத்து அடிப்படை உரிமைகளை இல்லாமல் செய்தார். அப்படி இருந்தும் இதற்கு இடி அமீன் ஆதரவு தெரிவித்தார். தரைப்படை மற்றும் விமான படைகளுக்கு இடி அமீன் தளபதியாக அறிவிக்கப்பட்டதும் இராணுவத்திற்குள் தனது இனத்தை சேர்ந்த பழங்குடி மக்களை அதிக அளவில் அவர் சேர்க்கத் தொடங்கினார். இதனால் ஒபேடோவுக்கும் இடி அமீனுக்கும் இடையே புகைச்சல் ஏற்பட்டு அவர்கள் நட்பில் விரிசல் ஏற்பட்டது. ஒபேடா இராணுவ தலைவர் பதவியிலிருந்து இவரை நிர்வாக பதவிக்கு மாற்றினார். இதனிடையே 1970இல் இராணுவ நிதியை பெரும் அளவில் கையாடல் செய்ததாக இடி அமீன் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இது குறித்து தன் மீது எந்த நேரத்திலும் விசாரணை நடத்தப்பட்டு தனக்கு தண்டனை அளிக்கப்படலாம் என்று இடி அமீன் நம்பினார். இது போன்ற ஒரு சூழல் உருவாவதற்கு முன்னரே ஒபோடேவை புரட்சி மூலம் அகற்றிவிட்டு உகாண்டாவின் அதிபராக ஆகிவிட வேண்டும் என்று அவர் திட்டமிட்டார். 1971ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் நாள் தன் விசுவாசிகளின் துணையோடு அதிரடி புரட்சியில் ஈடுபட்டு திட்டமிட்டவாறே உகாண்டாவின் ஆட்சி பொறுப்பையும் அவர் கைப்பற்றினார். அப்போது காமன்வெல்த் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சிங்கப்பூர் சென்றிருந்த ஓபோடே பின்னர் நாடு திரும்ப முடியாமலேயே போனது. இவரது புரட்சிக்கு இங்கிலாந்தும் இஸ்ரேலும் ஆதரவு அளித்ததாக ஒரு செய்தியும் உண்டு. உகாண்டாவின் முப்படைகளுக்கும் தானே தளபதி, தானே நாட்டின் அதிபர் என இடி அமீன் அறிவித்தார். இராணுவத்தில் இருந்த ஒபோடேவின் ஆதரவாளர்கள் அனைவரும் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.
மேலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் என அனைவரையும் சுட்டுக் கொன்றனர். ஆரம்பத்தில் மேலை நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் ஆதரவாகவே அவர் செயல்பட்டார். 1971ஆம் ஆண்டின் இறுதியில் லிபியா சென்ற இடி அமீன் அங்கு மம்மர் கடாப்பியோடு நெருங்கி உறவாடிவிட்டு நாடு திரும்பினார். அதன் பின்னர் மேற்குலக நாடுகளுடனான அவரது போக்கில் மாற்றம் ஏற்படத் தொடங்கியது. கருப்பினத்தவரின் நாடு என்று உகாண்டாவை அறிவித்தார். இதன் பின்னர் இங்கிலாந்து நாட்டை பகைத்து கொண்டதோடு பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக அவர் செயல்பட ஆரம்பித்தார். இவருடைய ஆட்சி காலம் மிகவும் பயங்கரமானது ஆகவும் கோமாளித்தனமாகவும் இருந்தது. இராணுவத்தின் பலத்தை கன்னா பின்னாவென்று ஆதரித்தார். ஆதரித்தார் அல்ல, அதிகரித்தார். மக்களுக்காக அறிவிக்கப்பட்ட பட்ஜெட்டை இராணுவத்திற்காக அவர் மாற்றினார். நீதிமன்றத்தில் இராணுவ அதிகாரிகளை அமர்த்தினார். முக்கிய நிர்வாக அதிகாரிகளாகவும் இராணுவ அதிகாரிகளை அவர் நியமித்தார். அமைச்சர்கள் இராணுவத்திற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று இடி அமீன் உத்தரவிட்டார். தனது பதவிக்கு ஒபோடேவின் ஆதரவாளர்களால் ஆபத்து நேரிடலாம் என்று அவர் அஞ்சினார். இதனால் ஒபோடேவின் ஆதரவாளர்களை இனம் கண்டு அவர்கள் அனைவரையும் படுகொலையும் செய்தார். அதன் பின்னர் மனிதர்களை கொல்வது அவருக்கு மிகவும் சாதாரண ஒன்றாகவே தெரியவே தனது இனத்தை சார்ந்தவர்களை தவிர வேறு இனத்தவர்கள் யாரும் உகாண்டாவில் உயிருடன் இருக்கவே கூடாது என்று கங்கணம் கட்டி அவர்களையெல்லாம் படுகொலை செய்ய ஆணையிட்டார். இவரது ஆட்சி காலத்தில் 3 லட்சம் பேர் படுகொலை செய்யப்பட்டதாக பின்னர் தகவல்கள் வெளியாகின. 5 லட்சம் பேர் கொல்லப்பட்டதாகவும் சில தகவல்கள் தெரிவித்தன. இவ்வாறு கொல்லப்பட்ட மனித உடல்களை நைல் நதியில் வீசி எறிய அவர் உத்தரவிட்டார். ஆனால் அந்த உடல்கள் நதியின் நீரோட்டத்திற்கு தடையாகி அடைப்பு ஏற்பட்டதும் நதியில் மிதந்த சடலங்களை எல்லாம் அப்புறப்படுத்துவதற்கு தனியாக ஊழியர்களை நியமித்ததாக பின்னர் அவரது உதவியாளர் தெரிவித்த தகவல்கள் நம்பவே முடியாத அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மனிதர்களை கொன்று அவர்களது உடல்களை நதியில் வீசி எறியச் சொல்லி அதனை அங்குள்ள முதலைகள் போட்டி போட்டுக்கொண்டு ருசித்து உண்பதைக் கண்டு ரசிப்பது என்பது இடி அமீனுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாக இருந்துள்ளது. இவரது கோர ஆட்சியில் சில கிராமங்கள் ஒட்டுமொத்தமாகவே அழிந்து நாசமாக்கப்பட்டது என்பது துயரத்திலும் துயரம். இப்படிப்பட்ட ஒரு இராட்சச மனம் கொண்ட மனிதரின் ஆட்சி எவ்வாறு இருந்திருக்கும் என்பதை நாம் ஊகித்து உணர்ந்து கொள்ளலாம். மனித இரத்தத்தை குடிப்பது அவருக்கு மிகவும் விருப்பமானதாக இருந்ததாகவும், மனித உறுப்புகளை அதிலும் குறிப்பாக திருமணம் ஆகாத கன்னி பெண்களை உயிருடன் பிடித்து துடிக்க துடிக்க அவர்களின் ஈரலை வெட்டி அப்படியே பச்சையாக சாப்பிட்டதாகவும் செய்திகள் வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சியில் உறைய வைத்தது. பெண்கள் விஷயத்தில் மிகவும் கேடுகெட்டவராகவும் இருந்தார் இடி அமீன். அழகான பெண்களை கண்டால் அவர்களை தனது படுக்கை அறைக்கு அழைத்து வருமாறு உத்தரவிட்டு நிறைவேற்றியும் விடுவார். பின்னர் மறுநாள் அந்த பெண்ணை கொன்று நைல் நதியில் வீசி எறியவும் உத்தரவிடுவார். பெண்கள் உகாண்டாவில் நடமாடவே அஞ்சினர். இந்தியாவைச் சேர்ந்தவர் மத்வானி உகாண்டா குடியுரிமை பெற்று அந்த நாட்டில் மிகப்பெரிய தொழிலதிபராக இருந்தவர். அவரது மகன் மயூர் மத்வானி என்பவர்தான் மும்பை திரையுலகின் பிரபல நடிகை மும்தாஜை மணந்தவர். மத்வானியின் மூத்த மகள் விதவை. ஒரு முறை ஏதோ ஒரு விருந்தில் அந்த விதவை பெண்ணை பார்த்துவிட்டார் இடி அமீன். அவரது அழகில் மயங்கியும் போனார். எனவே அந்த பெண்ணை தனது அரண்மனைக்கு அழைத்து வரவும் உத்தரவிட்டார். ஆனால் கட்டுப்பாடான இந்திய கலாச்சாரத்தில் மூழ்கி போன மத்வானி இதற்கு கட்டுப்பட மறுத்துவிட்டார். அத்துடன் இதற்கு மேலும் தனது மகள் உகாண்டாவில் தொடர்ந்து இருப்பது அத்தனை உசிதமானது அல்ல என்பதை உணர்ந்து தனது மகனுடன் லண்டனுக்கு விதவை மகளை ரகசியமாக அனுப்பியும் வைத்துவிட்டார். இந்த விஷயம் இடி அமீனுக்கு தெரிய வந்ததும் கோபத்தில் உக்கிரமாகிவிட்டார். தனது ஆசைக்கு அடிபணியாத மத்வானி மீதான கோபம் இந்தியர்கள் மீது ஒட்டுமொத்தமாக திரும்பியது.
இந்தியா மற்றும் பாகிஸ்தானைச் சேர்ந்த சுமார் 80,000 பேர் அங்கு வணிகம் செய்து வந்தார்கள். உகாண்டாவின் பொருளாதார வளர்ச்சி பெற்று சிறப்பாக நடைபெற இவர்கள்தான் காரணமாக விளங்கினார்கள். சுருக்கமாக சொல்லப்போனால் உகாண்டாவின் முதுகெலும்பாகவும் நம்மவர்களே அங்கு இருந்தனர். ஆனால் அதனை பற்றியெல்லாம் கவலைப்படாத இடி அமீன் உடனடியாக 80,000 பேரும் நாட்டை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்று உத்தரவிட்டார். அதற்கு வெறும் 90 நாட்கள் மட்டுமே அவகாசமும் அளித்தார். அத்துடன் மதானியின் சொத்துக்களையும் பறிமுதல் செய்தார். வேறு வழியின்றி நம்மவர்கள் அனைவரும் அங்கிருந்து வெளியேறிவிட்டனர். அதன் பின்னர் உகாண்டாவின் பொருளாதாரம் அதல பாதாளத்திற்கு சென்று விட்டது என்பது வேறு விஷயம். இவ்வாறு பெண்கள் விஷயத்தில் படுமட்டமானவராகவும் இடி அமீன் திகழ்ந்தார் என்பதுதான் மிகவும் கேவலமான ஒன்று. தனது நாட்டு கருப்பின மக்களிடம் தனது ஹீரோயிசத்தை நிரூபிப்பதற்காக தனது பல்லக்கை தூக்கும் சிப்பந்திகளாக வெள்ளையர்களை அவர் நியமித்தார். இஸ்ரேலுடன் பகையை வளர்த்து கொண்டதன் நிமித்தமாக 1972ஆம் ஆண்டு அந்த நாட்டின் இராணுவ ஆலோசகரை உகாண்டாவில் இருந்து வெளியேற்றினார். மாறாக இஸ்ரேல் நாட்டின் எதிரியாக இருந்த பாலஸ்தீனியர்களுக்கும் ஆயுத தளவாடங்களை வழங்கவும் ஆரம்பித்தார். இன்னும் ஒரு படி மேலே போய் 6 லட்சம் யூதர்களை ஹிட்லர் கொன்று குவித்தது சரியான செயலே என்று வக்காலத்தும் வாங்கினார். இது உலகம் முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. லிபியா மற்றும் ரஷ்யா போன்ற மேலை நாடுகளுக்கு எதிரான நாடுகளுடன் சிநேகமாக கைகுலுக்கவும் தொடங்கினார். 1975ஆம் ஆண்டு ஃபீல்டு மார்ஷல் என்று தனது பதவியை அவராகவே அறிவித்தும் கொண்டார். ஏற்கனவே உகாண்டாவின் ஆயுட்கால அதிபர் என்று அவர் தன்னைத்தானே அறிவித்துக் கொண்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 1976ஆம் ஆண்டு இஸ்ரேல் நாட்டிலிருந்தும் புறப்பட்ட ஏர் பிரான்ஸ் பயணிகள் விமானம் திடீரென்று தீவிரவாதிகளால் கடத்தப்பட்டது பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியது. பாலஸ்தீன ஆதரவு தீவிரவாதிகளால் கடத்தப்பட்ட இந்த விமானம் நேராக லிபியா சென்று அங்கு தேவையான அளவிற்கு எரிபொருளை நிரப்பிக்கொண்டு உகாண்டாவின் என்டெபி விமான நிலையத்தில் தரையிறங்கியது. இந்த விமானத்தை கடத்தியவர்களுக்கு இடி அமீன் முழு ஆதரவை தெரிவித்ததோடு அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றுமாறும் இஸ்ரேலை அவர் வலியுறுத்தினார். பேச்சுவார்த்தைக்கு பிறகு விமானத்தில் இருந்த யூதர்கள் அல்லாத 156 பயணிகளை மட்டும் கடத்தல்காரர்கள் விடுவித்தனர். ஆனால் விமானத்தில் இருந்த 83 யூதர்கள் மற்றும் 20 சிப்பந்திகளின் கதி மட்டும் அந்தரத்திலேயே தொங்கியது. சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள இவர்களது சகாக்கள் சிலரை விடுதலை செய்ய வேண்டும் என்பதே இவர்களது கோரிக்கை. ஆனால் அதற்கு இணங்க இஸ்ரேல் தயாராக இல்லை. இந்த நிலையில் திடீரென்று நள்ளிரவில் இஸ்ரேல் நாட்டின் இராணுவ விமானம் அதிரடியாக என்டெபி விமான தளத்திற்குள் இறங்கி அங்கிருந்த கடத்தல்காரர்கள் மற்றும் அவர்களுக்கு ஆதரவாக இருந்த உகாண்டா இராணுவத்தினர் ஆகியோரோடு கடும் போர் புரிந்தனர். சுமார் 58 நிமிடங்கள் நடந்த இந்த சண்டையில் 7 கடத்தல்காரர்கள் மற்றும் 45 உகாண்டா இராணுவ வீரர்களும் கொல்லப்பட்டனர். இஸ்ரேல் வீரர் ஒருவரும் 3 பயணிகளும் இந்த சண்டையில் பலியாகினர். 10 பேர் காயமடைந்த நிலையில் அத்தனை பயணிகளும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இந்த சம்பவத்திற்கு பின்னர் இடி அமீனுக்கு எதிரான எதிர்ப்பு உலக அளவில் அதிகரித்தது. பல நாடுகளும் பொருளாதார தடையை இடி அமீனுக்கு விதித்தன. இது போன்ற சூழலால் உகாண்டாவின் பொருளாதாரம் மிகவும் சோதனைக்குள்ளானது. மக்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டனர். 1977ஆம் ஆண்டில் இடி அமீனுக்கு எதிரான மக்களின் முணுமுணுப்பு அதிகரிக்க தொடங்கியது. இந்த நிலையில் இடி அமீனை கொலை செய்யும் சம்பவம் ஒன்று தோல்வியில் முடிவடைந்துள்ளது. இந்த செயலுக்கு காரணமானவர் உகாண்டாவின் ஆர்ச் பிஷப் என்று இடி அமீன் அவர் மீது குற்றம் சாட்டினார். இப்படி அவர் குற்றம் சாட்டிய அடுத்த நாள் அந்த ஆர்ச் பிஷப்பும் அவருடன் இணைந்து செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட இருவேறு அமைச்சர்களும் படுகொலை செய்யப்பட்டனர். இப்படித்தான் இடி அமீனின் ஆட்சி காலம் அமைந்திருந்தது. 1978ஆம் ஆண்டு உள்நாட்டு கலகம் ஆரம்பமாகியது. எவ்வளவு நாட்கள் தான் மக்கள் பொறுத்து கொண்டே இருப்பார்கள், இதற்கு மேலும் பொறுக்க முடியாது என்ற உச்சகட்ட நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். நாட்டில் விலைவாசி வேறு பயங்கரமாக எகிறிக்கொண்டிருந்தது. நல்ல வளமான ஒரு தேசம் மோசமான ஆட்சியாளர்களால் வறிய நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது. இது போன்ற ஒரு நெருக்கடியான சூழலில் இருந்து தப்பிக்க வேறொரு வகையில் திட்டமிட்டார் இடி அமீன். தனது அண்டை நாடான தான்சானியாவுடன் 1979ஆம் ஆண்டு திடீரென்று போரை தொடங்கினார். இதன் காரணமாக உள்நாட்டு குழப்பம் ஓய்ந்து போய்விடும் என்பது அவரது எதிர்பார்ப்பு. ஆனால் விதி வேறு விதமாக விளையாடிவிட்டது. இவரது பழிவாங்கலுக்கு பயந்து உகாண்டாவில் இருந்து தப்பியோடிய இராணுவத்தினர் பலரும் தான்சானியாவில் தஞ்சம் புகுந்திருந்தனர். அவர்கள் அனைவரும் இந்த சமயத்தில் தான்சானியா படை வீரர்களுக்கு உதவத் தொடங்கிவிட்டார்கள். போர் புறமுதுகு காட்டி ஓடுமாறு இடி அமீனுக்கு போக்கு காட்டியது. உகாண்டாவில் இருந்து எப்படியாவது உயிருடன் தப்பித்தால் போதும் என்று அருகிலுள்ள லிபியா நாட்டில் தன் மனைவி மதீனாவுடன் தஞ்சம் புகுந்தார். 1979 ஏப்ரல் 11ஆம் தேதி உகாண்டா இடி அமீனின் கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்றது. மக்கள் மன நிம்மதியுடன் வீதிகளில் கூடி ஆரவாரம் செய்து ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். சில காலம் லிபியாவில் தங்கியிருந்த இடி அமீன் பின்னர் சில பிணக்குகள் ஏற்படவே சவுதி அரேபியாவில் குடிபுகுந்தார். அரசியல் நடவடிக்கைகள் எதிலும் பங்கேற்கக்கூடாது என்ற ஒற்றை நிபந்தனையுடன் அனுமதி அளித்தது சவுதி அரேபியா. இவருக்கு மாதந்தோறும் 1400 அமெரிக்க டாலர் வழங்கியதோடு குடியிருக்க அழகிய பங்களாவையும் ஒதுக்கி கொடுத்தது சவுதி அரசு. கார் ஓட்டுநர், சமையல்காரர்கள், வேலைக்காரர்கள் என்று சகல வசதிகளையும் இடி அமீனுக்கு அந்த நாட்டு அரசு அளித்தது. சுபபோகமாக சுமார் 15 ஆண்டுகள் வரை அங்கு வாழ்ந்த இடி அமீன் 2003ஆம் ஆண்டு சுகவீனம் அடைந்து தீவிர சிகிச்சை பலனின்றி உயிர் இழந்தார். இவரது உடலை உகாண்டாவில் புதைக்க அனுமதிக்குமாறு அந்த நாட்டு அரசிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் சாதாரண மனிதர்களைப் போல மட்டுமே புதைக்க அனுமதி அளித்தது அந்த நாட்டு அரசு. எனவே வேறு வழி இல்லாமல் சவுதி அரேபியாவிலேயே இடி அமீனின் உடல் புதைக்கப்பட்டது. இவருக்கு மொத்தம் 7 மனைவிகள் உண்டு. 3 பேர் விவாகரத்து செய்யப்பட்டு விட இறுதி வரை இவருடன் இருந்தவர்கள் 4 மனைவிமார்கள். 30 முதல் 40 குழந்தைகள் உண்டு என்றும் கூறப்படுகின்றது. கோமாளித்தனமாக அரசாட்சி செய்த ஒரு பயங்கர சர்வாதிகாரி கடைசி வரை சுகபோகமாகவே வாழ்ந்து மறைந்தார் என்பதுதான் சகிக்க முடியாத உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.